யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது வசனம்.
ஒருவன் என் வார்த்தையை கைக்கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
அவருடைய வார்த்தையை கைக்கொள்கிறவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை, ஒருபோதும் மரணத்தை காண்பதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இவ்விதமாக இந்த காரியத்தை குறித்து யூதர்கள் மத்தியிலே அவர் சொல்கிறார். அவருடைய வார்த்தையை கைக்கொள்கிறவன் ஒருபோதும் மரணத்தை காண்பதில்லை என்று சொல்கிறார். அப்படியானால் அவருடைய வார்த்தையை கைக்கொள்கிறவன் ஒரு நாளும் மரிப்பதில்லை. இவர் இப்படியாக சொல்லும் பொழுது அங்கே யூதர்கள் அவரை நோக்கி சொல்கிறார்கள், ஆபிரகாமும் தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள், நீயோ ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்கிறாயே என்று சொல்கிறார்கள். ஆபிரகாம் மரித்தார், தீர்க்கதரிசிகளும் மரித்தார்கள். ஆனால் நீர் சொல்கிறீர் உம்முடைய வார்த்தையை கை கொள்கிறவர்கள் ஒருபோதும் மரணத்தை காண்பதில்லை என்று. அவருடைய வார்த்தையை கை கொண்டவர்கள் அப்போஸ்தலர்கள். அவர்கள் இந்நாளும் வரையிலும் உயிரோடு இருக்கிறார்களா? அப்போஸ்தலனாகிய யோவானை தவிர மீதமுள்ள அப்போஸ்தலர்கள் யாவரும் இரத்த சாட்சியாக மரித்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. இங்கே கர்த்தர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் வார்த்தையை கை கொள்கிறவன் ஒருபோதும் மரணத்தை ருசிப்பதில்லை என்று. மேலும் அவர் சொல்கிறார், ஆபிரகாம் என்னுடைய நாளை கண்டு களி கூர்ந்தான் என்று. ஆபிரகாம் அவர் இந்த பூமியிலே இருந்ததை கண்டு களி கூர்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் அப்போது பூமியில் இருந்தாரா? ஆபிரகாம் மரித்தார். ஆபிரகாமை மரித்த பின் ஈசாக்கும் இஸ்மாவேலும் அவரை அடக்கம் செய்தார்கள் என்று ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம்.
பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்பெரோனின் நிலத்திலுள்ள மக்பேலா என்னப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள்.
ஆபிரகாம் மரித்தான். ஆனால் இங்கே சொல்கிறார், ஆபிரகாம் என்னுடைய நாளை கண்டு களி கூர்ந்து கொண்டிருக்கிறார் என்று. அங்கே இருந்த யூதர்கள் எல்லோருக்கும் தெரியும் ஆபிரகாம் மரித்தார் என்று. ஆபிரகாம் மரித்ததை மோசே தன்னுடைய ஆகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஈசாக்கும் இஸ்மாவேலும் அவரை அடக்கம் செய்தார்கள் என்று. இங்கே ஒரு முரண்பாடான ஒரு காரியமாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தை காணப்படலாம். ஆனால் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை சத்தியத்தின்படி சொல்லியிருக்கிறார். ஆபிரகாம் மாம்ச சரீரத்திலே மரித்தார். ஆனால் அவர் தன்னுடைய ஆவியில் சரீரத்திலிருந்து இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்ட அந்த வார்த்தை, மாமிசத்தில் வெளிப்பட்ட அந்த வார்த்தை கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறதை அவர் கண்டு களி கூர்ந்தார். ஆபிரகாம் அவரை கண்டு களி கூறுகிறதை இயேசு கிறிஸ்து கண்டு சாட்சியிடுகிறார். அவருடைய சாட்சி மெய்யாயிருக்கிறது. ஆதியிலே தேவன் சகலத்தையும் சிருஷ்டித்தார். எல்லா சிருஷ்டிப்புகளும் அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது. ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒரு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம்.
தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமாகி ஆறாம் நாள் ஆயிற்று.
தேவன் தன்னுடைய சாயலாக மனுஷனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தார் என்று. இந்த கிரியைகள் எல்லாம் ஆறாம் நாளில் நிறைவேறிவிட்டது. இந்த கிரியைகள் எல்லாம் ஆறாம் நாளில் சிருஷ்டிப்பின் காரியமான இந்த சிருஷ்டிப்புகள் நிறைவேறியது. அதன் பின்னர் அவர் ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார். அவர் ஏழாம் நாள் ஓய்ந்திருக்கும் முன்னதாக வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்டது. இது வரலாறு என்று ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் முதல் நான்கு வசனங்களில் நாம் பார்க்கிறோம். வானமும் பூமியும் சிருஷ்டிக்கப்பட்டது. வானத்திலும் பூமியில் உள்ள யாவும் சிருஷ்டிக்கப்பட்டது. இவையெல்லாம் சிருஷ்டிப்பின் கிரியைகள். ஆறாம் நாளிலே இவையாவும் நிறைவடைந்தது. ஆறாம் நாளில் இவையாவும் நிறைவடைந்த பின்னர் அவர் ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். அவர் ஓய்ந்திருந்த இந்த ஏழாம் நாளும் நிறைவடைந்தது. அதன் பின்னர் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம்.
அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியை எல்லாம் நனைத்தது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
ஆதாமை கர்த்தர் சிருஷ்டித்தார். அவர் இருந்த பகுதியிலே மூடுபனி எழும்பி அந்த பூமியை நனைத்தது. அந்த பூமியின் மண்ணினால் ஆதாம் உருவாக்கப்பட்டான். ஆறாம் நாளிலே சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிப்பின் காரியங்கள் யாவும் முற்றிலுமாக நிறைவேறியது. ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார். ஆறாம் நாளிலே அவர் சிருஷ்டித்த மனிதர்கள் இந்த பூமியிலே இருந்தார்கள். அவர் ஏழாம் நாள் ஓய்ந்திருந்த போது அந்த சிருஷ்டிப்புகள் யாவும் பலுகி பெருகிற்று. இப்படியான காரியம் உலகம் முழுவதும் அவர் சிருஷ்டித்த பூமி முழுவதும் நடந்தது. ஆனால் ஒரு பகுதியிலே மூடுபனி எழும்பி அந்த பூமியை நனைத்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பூமியின் மண்ணினாலே ஆதாம் அங்கே உருவாக்கப்பட்டான். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள்.
அப்பொழுது மூடுபனி பூமியிலிருந்து எழும்பி பூமியை எல்லாம் நனைத்தது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
ஆதாம் சிருஷ்டிக்கப்பட்ட ஸ்தலத்திலே மூடுபனி பெய்து அந்த மூடுபனி பூமியை நனைத்திருந்தது. அந்த மண்ணினால் உருவாக்கப்பட்டவன் ஆதாம். மனிதன் மண்ணினால் உருவாக்கப்பட்டவன். எல்லா உயிரினங்களும் இந்த பூமியின் மண்ணினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மண்ணுக்கு இருக்கக்கூடிய இந்த பகுப்புகள் எல்லா உயிரினங்களிடத்திலும் இருக்கிறது. அதனால்தான் எல்லா உயிரினங்களும் மரித்தபின் அது மண்ணோடு மண்ணாகிறது. ஆதாமுக்கு முன் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்கள் ஆறாம் நாளில் சிருஷ்டிக்கப்பட்ட மனிதர்கள். அவர்களை ஆணும் பெண்ணுமாக அவர் சிருஷ்டித்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். மேலும் ஆதியாகமம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலே நாம் வாசித்தோம் என்றால்,
ஆதாமின் வம்ச வரலாறு. தேவன் மனுஷனை சிருஷ்டித்த நாளிலே அவனை தேவ சாயலாக உண்டாக்கினார். அவர்களை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து அவர்களை ஆசீர்வதித்து அவர்களை சிருஷ்டித்த நாளிலே அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார்.
சிருஷ்டிக்கப்பட்ட அந்த ஆதாம் ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்திலே குடியமர்த்தப்படுகிறார். கர்த்தர் ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உருவாக்கி தான் மூடுமடியினால் பூமியை நனைத்த அந்த பகுதியிலிருந்து எடுத்து ஏதேன் தோட்டத்திலே அவனை வைக்கிறார். அந்த மனிதன் ஏதேன் தோட்டத்திலே குடியமர்த்தப்படுகிறார். அந்த மனிதனுக்கு அங்கே அந்த தோட்டத்திற்கு மீது சகல அதிகாரங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தோட்டத்திலே இருந்த ஜீவன்களிலே சர்ப்பம் ஒன்றாய் இருந்தது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது.
அந்த தோட்டத்திலே இருந்த ஜீவன்களிலே சர்ப்பமும் இருந்தது. அந்த சர்ப்பம் ஜீவன் உள்ளதாக இருந்தது. ஜீவன் என்பது அழியாமையை கொண்டது. ஜீவன் என்பது அழியாமையின் சரீரம். அந்த தோட்டத்தில் இருந்த ஆதாமும் ஜீவன் உள்ளவனாகவே உருவாக்கப்பட்டான். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்துமாவானான்.
அந்த தோட்டத்தில் இருந்த ஆதாமும் ஜீவன் உள்ளவனாக உருவாக்கப்பட்டவன். இந்த ஜீவன் உள்ளவர்களுக்கு ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜீவன் உள்ள அந்த சர்ப்பத்துக்கும் ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஜீவன் உள்ளவனாக சிருஷ்டிக்கப்பட்ட ஆதாமுக்கும் ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம், நீ இந்த தோட்டத்தில் உள்ள எல்லா கனிகளையும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்கதான இந்த விருட்சத்தின் கனியை மாத்திரம் புசிக்க கூடாது. இது அங்கே பிரமாணமாக கொடுக்கப்பட்டது. ஜீவனுக்கு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அதே போல ஜீவன் உள்ள சர்ப்பத்துக்கும் ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சர்ப்பத்துக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம், அவன் தன்னுடைய ஆளுமையை தோட்டத்திலே இருக்கக்கூடிய ஆதாமிடத்திலே வைப்பதற்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. தன்னுடைய பிரமாணத்தை ஆதாமுக்கு கொடுப்பதற்கு அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அந்த தோட்டத்துக்கு உள்ளே இருந்த ஆதாமுக்கு பிரமாணத்தை கொடுக்கக்கூடிய அதிகாரம் அந்த தோட்டத்தை உருவாக்கிய பிதாவாகிய தேவனுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இங்கே சர்ப்பம் என்ன செய்தான்? சர்ப்பம் ஒரு பிரமாணத்தை அங்கே ஆதாமுக்கு கொடுத்தான். ஆதாம் அந்த பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டபடியினால் அங்கே மரணத்துக்குள்ளாக்கப்பட்டான். தோட்டத்திலே சர்ப்பத்துக்கு எந்த பிரமாணமும் அனுமதிக்கப்படவில்லை. அவன் அந்த தோட்டத்தை பாதுகாப்பதற்காக மாத்திரம் கொடுக்கப்பட்டவன். ஆதாம் எடுக்கப்பட்ட அந்த மண்ணை பாதுகாப்பதற்காக மாத்திரம் கொடுக்கப்பட்டவன். ஆனால் என்ன செய்தான்? அங்கே தன்னுடைய பிரமாணத்தை ஆதாமுக்கு கொடுத்தபடியினால் அங்கே ஆதாமோடு சேர்ந்து ஆதாம் தள்ளப்பட்ட அந்த பூமிக்கு தள்ளப்பட்டான். ஆதாம் தள்ளப்பட்ட அந்த பூமிக்கு தள்ளப்பட்டவன் சபித்தவனாக காணப்பட்டான். அவன் சபிக்கப்பட்டான். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்புமட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார்.
ஆதாம் பிரமாணத்தை மீறியபடியால் அவன் எடுக்கப்பட்ட, அவன் உருவாக்கப்பட்ட அந்த மண்ணுக்கே திருப்பி அனுப்பப்பட்டான். அங்கே அந்த பூமியில் ஏவாள் மூலமாக குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்றான். அவன் எந்த பூமியிலே இருந்து அவனுடைய சரீரம் உருவாக்கப்பட்டதோ அந்த பூமியிலே அவன் தள்ளப்பட்டான். அந்த பூமியிலே அவன் ஏவாள் மூலமாக குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்றான். ஆதாம் தொள்ளாயிரத்தி முப்பது வருடம் உயிரோடு இருந்து பின்னர் மரித்தான் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆதியாகமம் ஐந்து ஐந்து.
ஆதாம் உயிரோடு இருந்த நாளெல்லாம் தொள்ளாயிரத்து முப்பது வருஷம், அவன் மரித்தான்.
ஆதாமின் மாமிச சரீரம் மரித்தது. ஆனால் அந்த ஆதாமுக்குள்ளாக ஒரு ஜீவன் இருந்தது என்று பார்த்தோம் அல்லவா? அந்த ஜீவன் மரிக்கவில்லை. ஏனென்றால் ஜீவனுக்கு மரணம் இல்லை. அந்த ஜீவன் அழியாமைக்குரியது. அந்த ஜீவனுக்குரியவனுக்குத்தான் பிரமாணம். அந்த ஜீவனுக்குரியவனுக்குத்தான் பிரமாணம். அந்த பிரமாணத்தை மீறியபடியினால் ஜீவனுக்குரிய ஆதாம் அங்கே மரணத்துக்குள்ளானான். இந்த மரணத்தை இரண்டாம் மரணம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாம்ச சரீரத்திலே வரக்கூடிய ஒரு மரணம் அது ஆதாமுக்கு நிகழ்ந்தது. அவன் தொள்ளாயிரத்தி முப்பது வருடம் பூமியிலே உயிரோடு இருந்தான். அதன் பின்னர் அவன் மரித்தான். அவன் மரித்து அவனுடைய சரீரம் மண்ணோடு மண்ணாயிற்று. அவன் ஜீவன் உள்ளவனாய் இருக்கிறபடியினால் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பிரமாணத்தை மீறும் போது அவனுக்கு அங்கு மரணம் என்ற இன்னொரு காரியம் உள்ளே வருகிறது. பிரமாணத்தை மீறுவது, சாசனத்தை மீறுவது மரணத்துக்குரியது. இந்த மரணம் மாமிச மரணம் அல்ல. மாமிச மரணத்துக்கு பிரமாணம் கிடையாது. மாமிசத்திலே ஜீவிப்பதற்கு இந்த இந்த காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும், இதையெல்லாம் இந்த பிரமாணத்தை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று தேவத்துவத்திலே தேவன் ஆறாம் நாள் உருவாக்கின மனிதர்களுக்கு எப்படியான ஒரு பிரமாணத்தையும் அவர் கொடுக்கவில்லை. அந்த பிரமாணத்தை மீறினால் உங்களுக்கு மரணம் வந்துவிடும் என்றும் அங்கே சொல்லப்படவில்லை. மாமிசத்திலே வரக்கூடிய மரணம் அது இயல்பாக வரக்கூடிய ஒரு காரியம். ஆதாமின் நாட்களில் இருந்த விலங்குகள் மரித்தது, ஆதாமின் நாட்களில் இருந்த பறவைகள் மரித்தது, மற்ற எல்லா உயிரினங்களும் மரித்தது. அதனுடைய சந்ததிகள், அதனுடைய வம்சங்கள், மிருகங்களும் பறவைகளும் மற்ற உயிரினங்களும் பூமியிலே இன்னமும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்கள் மத்தியிலே ஒரு பொதுவான ஒரு சிந்தனை ஒன்று காணப்படுகிறது. எப்படி என்றால், ஆதாம் அந்த கனியை புசித்தபடியினால்தான் அவன் மாம்ச சரீரம் மரித்தது என்று சொல்கிறார்கள். ஆதாம் அந்த கனியை புசிக்காவிட்டாலும் அவனுடைய மாம்ச சரீரம் மரணத்துக்குள்ளாகும். அது தேவன் கட்டளையிட்டு இருக்கிற அந்த சிருஷ்டிப்புக்குரிய காரியம். ஒருவேளை ஆதாம் பாவம் செய்தான், ஆனால் தான் மாமிசத்திலே மரித்தான் என்று சிந்திப்போமே ஆனால், ஆதாமின் நாட்களிலே இருந்த அந்த விலங்குகள் என்ன பாவம் செய்தது, அந்த பறவைகள் என்ன பாவம் செய்தது, மற்ற உயிரினங்கள் என்ன பாவங்கள் செய்தது, அவையெல்லாம் சிருஷ்டிப்பின்படி தங்களுடைய கிரியைகளை இந்த பூச்சக்கரத்திலே நிறைவேற்றி வந்தன. ஆனால் ஆதாமுக்குத்தான் பிரமாணத்தை மீறினபடியினால் மரணம் என்ற ஒரு சாசனம் அங்கே கொடுக்கப்படுகிறது. ஆதாமுக்குத்தான் அந்த கட்டளை கொடுக்கப்படுகிறது. ஆறாம் நாள் சிருஷ்டித்த மற்ற மனிதனுக்கு அந்த கட்டளை கொடுக்கப்படவில்லை. ஆறாம் நாள் வரையிலும் அவர் சிருஷ்டித்த எந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் ஜீவ ஜந்துக்களுக்கும் அப்படியான ஒரு பிரமாணம் கொடுக்கப்படவில்லை. ஆதாமின் ஆத்துமா, அதாவது ஆதாம் பெற்றிருந்த ஜீவன் இன்று வரையிலும் மரிக்கவில்லை. அது ஆக்கினைக்காக காத்திருக்கிறது. மாமிசத்திலே பிறக்கிற எல்லா மனிதனும் எல்லா உயிரினங்களும் ஒரு நாள் மரித்தே தீரும். மரணம் என்பது நிச்சயம். பிறப்பு நிச்சயிக்கப்பட்டிருக்கும் போதே மரணமும் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே கர்த்தர் சொல்லுகிற இந்த வார்த்தை, என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கு மரணத்தை காண்பதில்லை என்று அவர் சொல்லுகிற இந்த வார்த்தை, ஆதாமுக்குள்ளே எப்படி ஒரு ஜீவன் இருந்ததோ அப்படியான ஜீவன் கொண்டிருந்த அந்த யூதர்களுக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை, இந்த வார்த்தை அவர்களுக்கு மரணத்தை கொடுக்காத ஒரு நிலையிலே, மரணத்தை சந்தியாத ஒரு நிலையிலே, மரணத்துக்குள்ளாகாத ஒரு நிலையிலே அவர்களை வைக்கப் போகிறது என்பதை அவர் அங்கே சாட்சியிடுகிறார். முதலாம் மரணம் அது தேவத்துவத்துக்குள்ளான மரணம், மாமிச மரணம். இந்த மாம்ச சரீரம் காணக்கூடியது, அந்த மரணமும் காணக்கூடியது. இந்த சரீரத்திலே உயிர் எடுக்கப்பட்ட பிறகு, இந்த சரீரத்திலிருந்து ஆவி பிரிந்த பிறகு அந்த சரீரம் இயங்காத ஒரு தன்மைக்குள் சென்றுவிடும். அதை மரணம் என்று சொல்கிறோம். இது முதலாவது மரணம்.
இந்த மரணம் மாம்ச சரீரத்துக்குள்ள மரணம். ஆறாம் நாள் சிருஷ்டித்த எல்லா மனிதர்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்களுக்குள்ளே அவர்கள் மரணத்தை சந்தித்தார்கள். அவர்களுடைய சரீரங்கள் மரணம் அடைந்தது. அதே போலத்தான் ஆதாமுடைய மாம்ச சரீரம் மரணம் அடைந்தது. அந்த கனியை புசித்ததனால் மாத்திரம் அவனுடைய சரீரம் மரிக்கவில்லை. அவன் அந்த கனியை புசியாதிருந்தாலும் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆயுசு நாட்கள் நிறைவேறும் வரையிலும் அவன் இந்த பூமியிலே இருந்து அதற்கு பின்னர் மரணத்தை சந்தித்திருப்பான். தொள்ளாயிரத்தி முப்பது ஆண்டுகள் அவன் மாம்ச சரீரத்திலே இருக்கக்கூடிய ஆயுசு நாட்கள். அந்த தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஆண்டிலே அவன் கனியை புசியாதிருந்தாலும் கூட மரணத்தை சந்தித்திருப்பான். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த ஜீவன் என்ற வார்த்தை அவனுக்குள்ளே இருந்த ஆத்துமா, அவனுக்குள்ளே கர்த்தர் தம்முடைய சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவாத்மாவானான் என்று நாம் வேதத்தை வாசிக்கிறோம். அந்த ஆத்துமா ஜீவன், அது அழிவில்லாதது, அது ஆவியின் சரீரம் கொண்டது. அந்த ஆத்துமா பிரமாணத்தை மீறி நடக்கும்போது ஆத்துமா இரண்டாம் மரணத்தை சந்திக்கும். முதலாம் மரணத்துக்கு பிரமாணம் இல்லை. ஜனனம் வரும்பொழுதே மரணமும் வந்து சேரும். ஜனனம் வந்த பிறகு மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒரு காரியமாகிறது. அதற்கு இந்த முதலாம் மரணத்திற்கு பிரமாணத்தை பின்பற்றினால் அந்த சரீரம் வாழும் என்பது சத்தியத்திற்கு மாறான ஒரு வார்த்தை. முதலாம் மரணத்துக்கு ஏன் பிரமாணம் கொடுக்கப்படவில்லை என்றால், பிரமாணத்தை மீறாமல் நடந்தால் அங்கே மரணம் வரக்கூடாது. மாமிசத்திலே இருக்கிறவன் மாமிசத்திலே இருக்கக்கூடிய பிரமாணத்தை அவன் மீறாமல் நடந்தால் அவனுடைய ஆயுஷு நாட்கள் வேண்டுமானால் நூறு வருடங்கள் கூட வாழலாம், இல்லை நூற்றி இருபது வருடங்கள் கூட வாழலாம், இன்னும் அதிகமாக சொல்ல போனால் நூத்தி ஐம்பது வருடங்கள் கூட வாழலாம். ஆனால் பிரமாணத்தை நான் மீறாமல் நடக்கிறேன் என்பதற்காக ஒரு மாம்ச சரீரம் இந்த பூமியிலே மரணத்தை காணாதிருப்பதில்லை. மாமிசத்திலே பிறந்த எல்லா உயிரினங்களும் மரணத்துக்குள்ளாகும். இந்த முதலாம் மரணத்தை பற்றி வேதாகமத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற பிரமாணங்கள், இந்த முதலாம் மரணத்துக்குரிய காரியங்கள், சாசனங்கள் இங்கே வேதாகமத்திலே கொடுக்கப்படவில்லை. இரண்டாம் மரணம் பிரமாணத்தை மீறுவதால் கிடைக்கக்கூடிய அடைய போகிற மரணம், அது பாவத்திற்கு கிடைக்கக்கூடிய தண்டனை. அந்த பாவத்தின் தண்டனை தான் மரணம். கட்டளையிடப்பட்டிருக்கிற பிரமாணத்தை ஆதாமை போல ஆத்துமா கொண்டிருக்கிறவன் மீறும் போது அவனுக்குள்ளான அந்த ஜீவன் மரணத்துக்கென்று ஒப்பு கொடுக்கப்படும். அதுதான் பாவத்திற்காக கொடுக்கப்பட போகிற தண்டனை. அதுதான் மீறுதலுக்காக ஆத்மாவுக்கு கிடைக்கப் போகிற தண்டனை. வேதாகமம் இரண்டாம் மரணத்துக்குரிய பிரமாணத்தை சாட்சியிடுகிற ஒரு சாட்சியின் புத்தகம் இது. முதலாம் மரணத்துக்கென்று எந்த பிரமாணமும் கொடுக்கப்படவில்லை. முதலாம் மரணத்திற்கென்று கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை மீறியதால் ஆதாமின் மாம்ச சரீரம் மரிக்கவும் இல்லை.
ஆதாமுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம் அவனுக்குள்ளாக இருந்த உள்ளான மனுஷனுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம். ஆதாம் தான் சிருஷ்டிக்கப்பட எடுக்கப்பட்ட அந்த மண்ணிலிருந்து அவனுடைய சரீரம் உருவானது. அவன் உருவாக்குனது அந்த பூமியின் மண்ணிலிருந்து. மூடுபனி மறைத்ததே அந்த பூமியிலிருந்து அவனுடைய சரீரம் உருவானது. ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
நிலத்தினுடைய சகலவித செடிகளும் பூமியின் மேல் இன்னும் உண்டாகவில்லை, நிலத்தினுடைய சகலவித பூண்டுகளும் இன்னும் முளைக்கவில்லை. ஏனெனில் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மேல் இன்னும் மழையை பெய்யப்பண்ணவில்லை, நிலத்தை பண்படுத்த மனுஷனும் இருந்ததில்லை.
கர்த்தர் ஆதாம் இருந்த அந்த பூமியின் மீது மழையை கட்டளையிடவில்லை. அந்த பூமியில் மழை பெய்யவில்லை. மழை இல்லாத ஒரு பகுதியாக அது இருந்தது. அதனால்தான் மூடுபனி அந்த நிலத்தை நனைத்த போது அந்த நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த பூமியின் மண்ணினால் ஆதாம் உருவாக்கப்படுகிறார். அங்கே மழை பெய்யாதிருந்தது. கர்த்தர் அந்த பூமியின் மேல் மழையை கட்டளையிடவில்லை. அந்த மழையை கட்டளையிடாத அந்த பகுதியிலிருந்து மூடு பனியினால் நனைத்த அந்த மண்ணினால் ஆதாம் என்ற சரீரம் உருவாக்கப்படுகிறது. அது மண்ணுக்குரியது. அப்படி உருவாக்கப்பட்டவன் ஏதேன் தோட்டத்துக்கு எடுத்து செல்லப்படுகிறான். அவனுக்குள்ளாக ஆத்துமா என்ற உள்ளான மனிதனை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே அவனுக்குள் ஜீவசுவாசம் ஊதப்படுகிறது. ஆதாமுடைய மீறுதலினால் அவன் எந்த மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டானோ அதே மண்ணுக்கு திரும்ப அனுப்பப்படுகிறான். அந்த பகுதியில் மழை பெய்யவில்லை. ஏனென்றால் அங்கே மழை பெய்யும்படியாக கர்த்தர் பிதாவாகிய தேவன் அதை கட்டளையிடவில்லை. எனவே அங்கே மழை பெய்யவில்லை. ஆதாமிலிருந்து ஒன்பது தலைமுறை வரையிலும் அந்த பகுதியிலே மழை பெய்யவில்லை. ஒன்பது தலைமுறைக்கு பிறகு பத்தாவது தலைமுறையிலே நோவா வருகிறார். நோவா வரும் பொழுது அங்கே ஒரு பிரமாணம் கொடுக்கப்படுகிறது. அந்த பகுதியிலே வானத்தின் மதகுகள் திறக்கப்பட்டு மழை பெய்யும் என்று கர்த்தர் அங்கே நோவாவிடம் கூறுகிறார். நோவா இந்த வார்த்தைகளை பிரசங்கிக்கவும் கட்டளையிடப்பட்டிருக்கிறார். நோவா அந்த வார்த்தைகளை, நீதியை பிரசங்கித்தான் என்று ரெண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம்.
பூர்வ உலகத்தையும் தப்பவிடாமல் நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா முதலான எட்டு பேரை காப்பாற்றி அவபக்தியுள்ளவர்கள் நிறைந்த உலகத்தின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணி.
ஆதாமிற்கு கொடுக்கப்பட்டது போல நோவா காலத்திலும் ஒரு பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அந்த பிரமாணம் ஆதாமுடைய சந்ததியிலே வந்த அந்த ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம்.
அந்த பூமியிலே இருந்த அந்த ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட பிரமாணம். அந்த பூமியிலே இருந்த ஜனங்கள் யாவரும் ஜீவன் உள்ள ஜனங்கள். அவர்களுக்குள்ளாக ஆத்துமா என்ற உள்ளான மனிதன் இருந்தது. எப்படி மீறுதலினால் ஆதாம் மரணத்துக்குள்ளாக்கப்பட்டானோ அதே நிலையிலே நோவா காலத்திலே கட்டளையிடப்பட்ட பிரமாணத்தை மீறியவர்கள் மரணத்துக்குள்ளாக்கப்பட்டார்கள். நோவா காலத்திலே கர்த்தர் கொடுத்த பிரமாணம், நீ கோப்பீர் மரத்தினால் ஒரு பேழையை உருவாக்கு, அந்த பேழைக்குள்ளாக வருகிறவர்கள் அவர்கள் காக்கப்படுவார்கள், அவர்கள் மரணத்தை காண்பதில்லை. அங்கே பேழைக்குள்ளாக வருகிறார்கள் நோவாவும் நோவா குடும்பத்தார். அவர்கள் மாத்திரம் அந்த ஜலப்பிரளயத்திலிருந்து காக்கப்படுகிறார்கள். அந்த ஜலப்பிரளயம் வந்த இடம் எந்த பூமியிலிருந்து ஆதாம் எடுக்கப்பட்டானோ, எந்த பூமியின் மண்ணினால் ஆதாம் உருவாக்கப்பட்டானோ அந்த பூமியிலேதான் அந்த நோவா காலத்திலே இந்த ஜலப்பிரளயம் எழும்பியது. மீறுதலினால் நோவா குடும்பத்தார் தவிர்த்து மற்றமுள்ள ஜனம் எல்லாரும் ஜலத்தினால் அங்கே மரணத்துக்குள்ளாக்கப்படுகிறார்கள். அது அவர்களுடைய மாமிச மரணம். அங்கே இரண்டாம் மரணத்துக்காக அந்த மீறுதலுக்குள்ளானவர்கள் இரண்டாம் மரணத்துக்குள்ளாக ஆக்கினை தீர்ப்புக்காக அவர்கள் எரி நரகத்திலே காத்து கொண்டிருக்கிறார்கள். நோவா நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரன் நாட்களிலும் நடக்கும். பிரமாணம் மீறப்படாதிருக்கும் போது ஆத்துமா ஜீவனுக்குரியதாக இருக்கும். பிரமாணம் மீறப்படும் போது ஆத்துமா ஆக்கினைக்குரியதாகும், அது மரணத்துக்குரியதாகும். மரணம் என்பது மாம்ச மரணம் அல்ல. வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற ஆதாமுக்கு நிகழ்ந்த இந்த மரணம் மாமிச மரணம் அல்ல. அது அவனுக்குள்ளாக இருந்த ஜீவனுக்கு, ஆத்துமாவுக்கு கிடைக்கப் போகிற இரண்டாம் மரணம். ஆதாமுடைய மாமிச சரீரம் கர்த்தர் கட்டளையிட்ட பிரமாணத்தை கீழ்ப்படிந்தாலும் கீழ்ப்படியாவிட்டாலும் அந்த மாமிச மரணத்தை சந்திக்கும். மாமிசத்துக்கென்று கட்டளையிடப்பட்டிருக்கிற ஒரு நீதி எல்லா ஜீவன்களும் உருவாக்கப்பட்ட பின் அது மரணத்துக்குள்ளாக வேண்டும் என்பதை. ஆகவே இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரியக்கூடிய கடலிலே தள்ளப்பட போகிறவர்கள் அவர்கள் பிரமாணத்தை மீறுகிறவர்கள். இயேசு கிறிஸ்து யூதர்களை பார்த்து சொல்கிறார், நீங்கள் என் வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை ருசி பார்ப்பதில்லை என்று. மரணமில்லாத ஒரு நிலை ஆத்துமாவுக்கு வர வேண்டுமானால் கட்டளையிடப்பட்டிருக்கிற பிரமாணத்துக்கு கீழ்ப்படிவதாகும். கட்டளையிடப்பட்டிருக்கிற பிரமாணத்தை மாம்ச சரீரத்திலிருந்து நிறைவேற்றுவதாகும். அதை நிறைவேற்றுவதே ஜீவனுக்குரிய கிரியை. கர்த்ததாமே நம்மை ஜீவனுக்குரியவர்களாக நித்திய ஜீவனுக்குள்ளாக வழிநடத்த தொடர்ந்து தம்முடைய கிருபை நமக்கு கட்டளையிடுவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.